நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு தடவை சஹாபாக்கள்ல சிலர் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், தீனில் முதன்மையானது எது அப்படின்ட்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு என்ன சொன்னாங்க தெரியுமா? அவ்வளு தீனி மஅரிஃபத்துல்லா, தீனில் முதன்மையானது அல்லாஹ்வை அறிவதுன்னு சொன்னாங்க. அப்போ ஒரு மனிதன் தீனை ஏற்றுக்கொண்டானேயானால், அவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டானேயானால், அவனுக்கான முதல் கடமை அல்லாஹ்வை அறிவதுதான். அதன் பிறகுதான் என்ன பண்றது, தொழுகை மற்ற மற்ற கடமை எல்லாம். ஏன் அல்லாஹ்வை ஒருத்தன் அறியலன்னு சொன்னா அதை விட்டுட்டு அவன் எதை செஞ்சாலும் என்னதான் அது இரண்டாம் பட்சம்தான். ஏன் தொழுகையை கூட என்னதான் பண்ணும், 1000 ரக்காத்துகள் அறியாமல் வணங்குவதை விட 2 ரக்காத்துகள் அறிந்து வணங்குவது மேலானதுன்னு இருக்கு இல்லையா? தொழுகையை எவ்வாறு தொழுவது என்று அறிவதற்கும் அது பொருந்தும். அல்லாஹ்வை வணங்குறோம் இல்லையா, அந்த அல்லாஹ்வை அறிந்து வணங்குவதுங்கிறது இன்னும் இந்த ஹதீஸுக்கு மேலான கருத்தா இருக்கும்.